கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தினாலே இதை பார்த்து கொண்டிருக்கிற யாவரையும் J.G.SHILOH channel மூலமாக உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். கலாத்தியர் அதிகாரம் 6 வசனம் 9. நன்மை செய்கிறதில் சோர்ந்து போகாமல் இருப்போமாக. நன்மை செய்வதில் சோர்ந்து போகாமல் இருங்கள். கர்த்தர் இந்த உலகத்திலே வாழ்ந்த நாட்களில் வேத வசனம் சொல்கிறது, அவர் நன்மை செய்தவராய் சுற்றி திரிந்தார் என்று வசனம் சொல்கிறது. கர்த்தர் நம்ம கிட்ட எதிர்பார்க்கிற காரியம், அவர் நமக்கு நன்மை செய்ய வேண்டும் என்றால் நன்மை செய்கிறவர்களாய் நாம் மற்றவர்களுக்கு காணப்பட வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். கர்த்தர் நம்மளுடைய வாழ்க்கையிலையும் நன்மைகளை செய்வார். நன்மை செய்கிறதில் சோர்ந்து போகாதீங்க. நம்ம யாருக்கு நன்மை செய்ய வேண்டும் என்று வசனம் சொல்கிறது. மத்தேயு அதிகாரம் 5 வசனம் 44. உங்களை பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள், உங்களை நிந்திக்கிறவர்களை ஆசீர்வதியுங்கள், உங்களை சபிப்பவர்களையும் ஆசீர்வதியுங்கள், நிந்திக்கிறவர்களுக்கு ஜெபம் பண்ணுங்கள். எவ்வளவு உங்களை பகைத்தாலும் துன்பப்படுத்தினாலும் நீங்கள் அவர்களுக்கு நன்மை செய்கிற பிள்ளைகளாய் காணப்பட வேண்டும் என்று வசனம் சொல்கிறது. தேவன் நம்ம கிட்ட எதிர்பார்க்கிற காரியம், இந்த உலகத்துல நன்மை செய்கிறவர்களாய் காணப்பட வேண்டும். தீமை செய்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள். அப்பொழுது கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையிலும் நன்மையையும் கிருபையையும் தொடர செய்வார். நன்மைகள் செய்து நலிந்து போன் நண்பனே, நன்மையின் நாயகர் இயேசு உன்னை மிக நேசிக்கிறார். நன்மைகள் செய்து நலிந்து போன மகளே, நன்மை நாயகர் இயேசு உன்னை மிக நேசிக்கிறார். நீ சோர்ந்து விடாதே, மனம் தளர்ந்து போகாதே. நீ சோர்ந்து விடாதே, மனம் தளர்ந்து போகாதே. நன்மைகள் செய்து நலிந்து போன நண்பனே, நன்மையின் நாயகர் இயேசு உன்னை மிக நேசிக்கிறார். ஆமென், அல்லேலூயா. கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. May God bless you.